ஹாய் மக்களே, welcome back our channel.
Hi friends,
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரீட் ஷாப்பிங்லாம் பண்ணலான்னு இருக்கோம். வாங்க போயிட்டு என்னென்ன பண்ணுறோன்ட்டு பார்க்கலாம். சந்தோஷ் எனக்கு கொலுசு எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காரு, அதனால போயிட்டு பார்க்கலாம்.
yes it's true.
இங்கே எப்படி இருக்குது கலெக்ஷன்லாம் வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, நானும் ஆர்த்தியும் ஸ்கூட்டில போயிட்டு இருக்கோம் மார்க்கெட்டுக்கு. ஆர்த்தி தான் டிரைவ் பண்றாங்க. ஆர்த்தி எப்படி இருக்கு உங்களுக்கு?
பயமா இருக்கு, எட்ட போ.
ஆர்த்தி ராஜஸ்தான் ஃபர்ஸ்டே வந்து டிரைவ் பண்றாங்க பாருங்க. ஜம்முன்னு தான் நல்லா தான் ஓட்டுறாங்க, நோ ப்ராப்ளம்.
மக்களே, இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் வண்டியில. ராஜஸ்தான்ல வந்து தொடர்ந்து ஒரு ஒரு வாரமா மழை பெஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு தான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. அதனால தான் சரி ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். போயிட்டு என்னென்னலாம் நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். கொஞ்ச தூரம் தான் நான் வண்டி ஓட்டிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு பயம் வந்துடுச்சு. சந்தோஷ் ஓட்ட சொல்லிட்டேன், அவர் தான் ஓட்டுறாரு. ஏன்னா இது ஹைவேஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதனால அங்கெல்லாம் நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம். அதனால சந்தோஷே ஓட்டட்டும்னு சொல்லிட்டு அவர் ஓட்டுறாரு. இப்போ நம்ம உக்காந்துட்டு வரோம், அவர் ஓட்டிட்டு போறாரு. வாங்க போயிட்டு நான் நல்லா வாங்குறேன்ட்டு பார்க்கலாம்.
பாரு உட்காரு.
நல்லா தான் இருக்கு.
ம்
இருந்தாலும் இந்த மாதிரி தான் எனக்கு வேணும். துணியும் பிளைனா வேணுமா உங்களுக்கு?
சொல்ல அவர்கிட்ட
என்னன்னு சொல்லுங்க.
பிள்ளைங்க
இதெல்லாம் லேசா தெரியும். ஆஹா, இது வேண்டாம்.
ये दोनों मजबूत रहेगी।
என்ன வேண்டாம்?
ஸ்ட்ராங்காக இருக்குமா?
இதுவா? ம். இந்த கிராம் கணக்கெல்லாம் இல்லையா இதுக்கு?
கிராமு தான்,
எவ்வளோ கிராமோ அது கேட்கணும்.
கிராமேனா பைசா சொல்லு, எது வேணும்னா கிராம் போட்டு பார்க்கும்.
தெரியுதா மாடலு?
சரி, வெயிட் ஆகுதா?
வெயிட்டா தான் இருக்கு.
ஒரிஜினல் தான்.
எப்படி சொல்ற இது ஒரிஜினல் அப்படின்னு?
வெயிட் ஆகுது.
பிரைட்டா இருந்தா ஒரிஜினலா? இது எனக்கு ஃபுல் செயினா வேணும், ஒரே செயினா வேணும்.
பேசு
இரு, அவன் கேட்டு சொல்றேன். வாங்கிக்கலாமே.
போலாமா? வேணா பார்த்து விடணும் வாங்கி.
வேற மாடல் இது பொண்ணா இருக்கா?
इसमें दूसरा मॉडल
ये ये
நீ பார்த்தோம்ல, அங்க போய் பார்க்கலாம்.
செயின்ல இவ்வளோதான் இருக்கும்.
இது ரொம்ப கிராம் கம்மியா இருக்கும் போல இருக்கு. இது எவ்வளவு வரும்? இதை கேளு.
ஏ கித்தனா ஆத்தா?
देखिए दो हजार पचास रुपये
ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா.
எத்தனை கிராம் இருக்கும்?
ப பதினெட்டு புள்ளி ஐம்பத்தாறு இருக்குது.
उन्नीस ग्राम,
எவ்வளோ ஒரு கிராம்?
ஏ கிராம் கித்தனாக்கா?
एक ग्राम एक हजार पचास का नहीं, एक ग्राम मतलब एक सौ पाँच रुपये, एक सौ पाँच रुपये, एक सौ पाँच।
நூற்றி அஞ்சு ரூபா.
இதுதானே நம்ம ஏற்கனவே ஒண்ணு போட்டு பார்த்தோம்
आप
கரெக்டாக தான் இருக்குது,
அப்படின்ற.
ஃபிக்ஸாக இருக்குது.
உருவின விழுந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வரல போட்டுக்கோ.
அவ்வளோதான்.
இது விழுந்துரும் கீழே.
இதுக்கப்புறம்
சாமி கிட்ட.
ये देखो,
உம் இது நல்லா இருக்குல்ல?
ம் போட்டு பாரு.
पैर में डालने से फिर वापस ऐसे घुमाने एडजस्ट हो जाएगा, मैं कर दूंगा।
இது உனக்கு பத்தாது. உன் சுண்டு விரல கூட பத்தாது, எனக்கு தான் பத்தாது. சரி விடு, உனக்கு நம்ம ஊர்ல போய் வாங்கிக்கலாம். எனக்கு வேணா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கோ, எடுத்துக்கோ.
வேணாம், ஏற்கனவே ஒரு மெட்டி வாங்கி போடாம வச்சிருக்கேன். அப்புறம் எனக்கு
और ये मैं वीडियो करने
நான் இதான் செலக்ட் பண்ணிருக்கேன். நல்லா இருக்கா? குட்.
घूघरा कई होता है बंदा।
உட்காரு உட்காரு.
இது உங்களுக்கு இருக்கிற
हाँ भाई कौन की रे
இதான்
ஓகேவா?
तू की रे?
இதே மாதிரி ஆறாவது நம்பர் இருக்கான்னு
ஈஸி மாடல் மே சே நம்பர்
नहीं, इसमें एक ही है भैया, और भी देख लो, इनमें दूसरी देखो।
இல்லையா? இங்கே இருக்கிறது மட்டும்தான் ஆண்டி.
இங்க இருக்கிறது மட்டும்தான்
ம்
आगे तो नंबर क्या
இதுவும் கிடையாதான்,
சைஸ் கிடையாதுன்னா இது பெருசா இருக்கு, ரொம்ப பெருசு,
இங்கே இருக்கிறது தான். இது சோட்டா நை சே நம்பர். அது ஓகேவா?
ரொம்ப பெருசு.
டூப்ளிகேட்டாக தான் இருக்கும்.
அதுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா சைஸ்
ம் நல்லா இருக்கு.
ம் வேணாம்டா.
வேணாமா?
மக்களே, எடுத்தாச்சு வெள்ளி கொலுசு. வீட்டுக்கு போயிட்டு நான் காமிக்கிறேன். நான் என்ன எடுத்தேன்னு அங்கேயே பார்த்துருப்பீங்க நீங்களே. இருந்தாலும் நான் வீட்டுக்கு போயிட்டு என்ன கொலுசு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. என்னென்ன ரேட்டு என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாடல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நிறைய மாடல் இருந்துச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நான் தான் கொஞ்சம் எல்லாமே போட்ட மாடல் மாதிரி இருந்துச்சா சரி. ஆனால் இது ஓல்டு மாடல் தான், இருந்தாலும் எனக்கு இது பிடிச்சிருந்துச்சா அதனால இது எடுத்துக்கிட்டேன். சொல்லுங்க சந்தோஷ், நீங்க எதனா சொல்ல விரும்புறீங்களா?
மாடல் இது வந்து கிராமன்றதுனால இங்கே சின்ன சின்ன கடை தான் இருக்கு.
ம்
இதுவே நம்ம சிட்டி சைடு ஜோத்பூர், பிகானர் அதுமாதிரி போயிருந்தால் பெரிய பெரிய கடை இருந்திருக்கும்.
ம் ம்
இன்னும் மாடல் இன்னும் நிறைய வெரைட்டியாக இருந்திருக்கலாம்.
ம் ம் ஆமா, அது போல இங்கெல்லாம் சின்ன சின்ன கடைகள் தான் இருக்கும்.
நம்ம அங்கே ஆக்சுவலி நாங்கள் இன்னைக்கு பிக்கானர் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். மழை பெய்யும் மழை பெய்யணுன்ட்டு ரெட் அலர்ட் மெசேஜ் வந்தது.
மழை காரணத்தால்
அதுவும் இல்லாமல் ஒரு வாரமாக மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. அதுக்காக தான் இன்னைக்கு போகல. ஆக்சுவலி நாங்கள் போகத்தான் பிளான். அதனால அடுத்த வாரம் வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம்.
மக்களே,
அடுத்த வாரம் போவோம் நாங்கள்.
நெக்ஸ்ட் வீக் மழை வராம இருந்தால் பிகானர் போகலாம். அங்க வந்து அது கொஞ்சம் பெரிய சிட்டி, அங்க நல்லா இருக்குமா, நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்லாம் நிறைய இருக்காங்க. அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் போனால் மழை இல்லாமல் இருந்தால் நான் உங்களுக்கு அங்கே போய் காமிக்கிறேன். மக்களே, இப்போ நாங்கள் பீட்சா வாங்க வந்திருக்கோம். இதுதான் அந்த ஹோட்டல். பீட்சா செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் நல்லா இங்கே வெயிட் பண்ணுறோம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவன்ல வச்சு. மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் ஆகும். அதனால அங்க உட்காந்து பேசிட்டு இருப்போம்.
இவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க யார்? உங்கள் ஃப்ரெண்டா?
இவரா உண்மையை சொன்னா நீங்க கோவப்படுவீங்க, வேணாம்.
ஆ ஆ இல்லை சொல்லுங்கள். ஒரு நிமிஷம், இன்னொரு ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. ஆ சொல்லுங்கள். ஆ இவங்கெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சந்தோஷ்?
இவங்கெல்லாம் என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு தான்.
தெரியும், பார்க்குறவங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
எந்த ஃபேமிலி சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்க, அதெல்லாம் வேணாங்க.
ஓஹோ அப்படிங்களா?
எங்க ஃபேமிலி தான்.
இந்த வீடியோவை எல்லாரும் பார்ப்பாங்க தெரியும்ல.
எங்க எங்க ஃபேமிலி ஆனாத்தூர் சேர்ந்தவங்கன்னு சொன்னேன்.
ஓஹோ அப்படியா?
தவறுதலா நீங்க தப்பா வந்து எங்க ஃபேமிலியில ஜாயிண்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்ல வரேன்.
ஆ சரி சரி சரி.
மச்சான் மச்சான் ஓடுறாரு எங்கதான்
ஐயோ, இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வராங்க பாருங்க.
அவர் இங்க பெரியாமங்க.
என்னங்க சுற்றி சுற்றி உங்கள் ஊர் மக்களாகவே இருக்காங்க. அங்கே ஒருத்தவங்க இருக்காங்க. எப்படிங்க நீங்கள் வந்த உடனே அவங்களாம் உங்களை தேடி வந்துட்டாங்க போல.
வாசனைங்க என் மேல அடிக்கிற அந்த வாசனைய மோந்து பார்த்து வந்துருவாங்க. எங்க இருந்தாலும் வந்துருவாங்க.
ஓஹோ அப்படிங்களா? ஆமாம் மக்களே, இப்போ நாங்கள் பீட்சாக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கெல்லாம் தெரு ஃபுல்லாக ஒரே மாடு தான் சுற்றிட்டு இருக்குமே நிறையா. இங்கெல்லாம் யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் நிறைய எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்களேன். சுற்றி காமிக்கிறேன் எவ்வளோ மாடு இருக்குது பாருங்க. அங்கே ரோட்லலாம் அங்கெல்லாம் பாருங்கள், நடு ரோட்லலாம். ரிலேட்டிவ் போக சொல்லுங்கள், பார்த்து பேசிட்டாரு இல்லை, ஏன் இன்னும் இங்கே நிற்கிறாரு?
உங்க ரிலேட்டிவ் அவர் போக மாட்டார், நாம தான் போகணும்.
ஓஹோ சரிங்க சரிங்க. அப்போ நீங்களாவது இப்படி வரலாம்ல.
இப்ப நான் இருக்கிற நிலைமைக்கு எங்கேயும் அசைய முடியாது. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட்.
ஓஹோ சரி சரி சரி.
ஐயோ ஐயோ வேணாம் போ. ஆசுரா ஆசுரா
ஆ அவ்வளோதான் மக்களே, வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டோம். அவ்வளோதான். கடைக்கு போனோம். போயிட்டு ஸ்லிப்பர் கடைக்கு போனோம். ஸ்லிப்பரும் எதுவும் நம்ம காலுக்கு சூட் ஆகலை, அதனால் வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பா பீட்சா வாங்க பீட்சா கடைக்கு போனோம். பீட்சாவும் எங்கே நேரமா என்னான்னு தெரியல. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் அவனில் வைக்கிறாங்க. அவனில் அந்த லைட்டு ஆஃப் ஆயிடுச்சான். அது ஏதோ ரிப்பேர் ஆயிடுச்சு போல். கடைசியாக கிடச்சது ஒன்றே ஒன்று என்னன்னா இந்த சோளம் தான். சுட்டு விற்கிறாங்கங்க, சூடாக இருக்குது. அது மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன் ஆஸ் யூஷுவல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ என்ன வாங்கினேன் கொலுசு அப்படின்ட்டு காமிக்கிறேன். இந்த பிடிங்க பிடிங்க காமிக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கிட்டு வந்த கொலுசு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து அறுபது கிராம். இது ஒரு கிராமுக்கு நூற்றி அஞ்சு ரூபாயா? ஒரு கிராம் நூற்றி அஞ்சு ரூபா போட்டு அறுபது கிராம், அறுபத்தி ஆறு கிராம் இருந்துச்சா? அறுபத்தி ஆறு கிராம் இருந்துச்சு. எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். சாமிகிட்ட வச்சுட்டு காலில் போட்டுக்க வேண்டியதுதான்.
ஏன் பிளேனா எடுத்த டிசைன் எடுத்துருக்கலாம்ல.
ஒரே ஒரு ஆக்சுவலி எனக்கு இந்த ஜல் ஜல்லுன்னு ஃபங்க்ஷன் டைமில் மட்டும்தான் ஜல் ஜல்லுன்னு போடுறதுக்கு பிடிக்கும். மற்றபடி வந்து இந்த மாதிரி ஜல் ஜல்லுன்னு போடுறதுக்கு எனக்கு I don't interest. அதனால் நான் அதெல்லாம் விரும்ப மாட்டேன். ஆக்சுவலி இந்த கொக்கி தப்பாக வருதே. இல்லை இல்லை கரெக்டாக தான் வருது. ஓகே ஓகே டன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய். நீங்கள் பாய் சொல்ல மாட்டீங்களா?
பாய் மக்களே.
அவ்வளோதான். நல்லா இருக்கா?